ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ஜெய்சங்கர் காதலித்த 2 பிரபல நடிகைகள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜெய்சங்கர் 1965இல் இரவும் பகலும் படத்தில் நடித்து நூற்றுக்கணக்கான படங்களில் நடித்து புகழ் பெற்றவர். மக்களின் மத்தியில் நிறைய ரசிகர்களை பெற்றவர். ஜெய்சங்கர் இளமை காலங்களில் நடிக்கும் பொழுது சில கதாநாயகிகளோடு இணைத்து பேசப்பட்டார். அதில் முதன்மையாக பேசப்பட்டவர் ஜெயலலிதா. ஜெயலலிதா ஜெய்சங்கருடன் நீ யார் நீ, வந்தாலே மகராசி, வைரம், பொம்மலாட்டம் போன்ற பல படங்களில் இணைந்து நடித்தவர். ஜெய்சங்கருக்கும் ஜெயலலிதாவுக்கும் காதல் ஏற்பட்டதாக அந்த நேரத்தில் செய்திகள் வெளியாயின. அடுத்து ஜெய்சங்கர் காதலித்த இரண்டாவது நடிகை எல் விஜயலட்சுமி. எல் விஜயலட்சுமி டான்சராக அறிமுகமாகி பல படங்களில் கதாநாயகியாகவும் வலம் வந்தவர். எல் விஜயலட்சுமி ஜெய்சங்கருடன் வல்லவன் ஒருவன், நாம் மூவர், இரு வல்லவர்கள், சபாஷ் தம்பி போன்ற படங்களில் ஜோடியாக நடித்தவர். அப்போது ஜெய்சங்கருக்கும் எல் விஜயலட்சுமிக்கும் காதல் ஏற்பட்டதாக அந்த காலத்தில் பத்திரிகைகளில் செய்திகள் வந்தன. இருவருக்கும் காதல் ஏற்பட்டு திருமணம் வரை சென்றுவிட்டது. ஆனால் ஏனோ தெரியவில்லை, அது நடைபெறாமல் நின்றுவிட்டது. எம்ஜிஆர் அந்த நேரத்தில் இதை கேள்விப்பட்டு ஜெய்சங்கரிடம் கூட பேசியிருக்கிறார். எல் விஜயலட்சுமியை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்பட்டால் செய்து கொள் எனவும் ஜெய்சங்கரிடம் கூறினார். ஜெய்சங்கர் அந்த நேரங்களில் மிக அதிக படங்களில் நடித்தவர். ஜெய்சங்கருடன் அதிக படங்களில் ஜோடியாக நடித்தவர் லட்சுமி. மேலும் ஜெயசித்ரா, வாணிஸ்ரீ, ஸ்ரீபிரியா, KR விஜயாவும் ஜெய்சங்கருடன் அதிகமாக படங்களில் நடித்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.